துவரம் பருப்பு அரை கப்பு எடுத்திருக்கேன். இது 50 கிராம் இருக்கும். இது இப்போ நம்ம கழுவி நனைய வச்சுக்கிறோம் 20 நிமிஷத்துக்கு. இது நம்ம கழுவி எடுத்திருக்கேன். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். அப்போ வேகமாக நமக்கு நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ பருப்பு ஊறிடுச்சுங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம போட்டுக்கிறோம் குக்கரில். பருப்பு முங்குற அளவுக்கு போதும், இல்லைன்னா ரொம்ப பொங்கி தட்டிடும் மேலே தண்ணி. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் நான் வெட்டலை, உரிச்சு தான் எடுத்திருக்கேன். அதை போட்டுக்கிறோம். பச்சை மிளகா நான் ஒரு 5 நம்பர் எடுத்திருக்கேன் பச்சை மிளகா. தக்காளி 1 எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். இப்போ நான் 50 பருப்பு எடுத்திருக்கேன்னா நான் ஒரு தக்காளி போடுறேன். நீங்கள் அதிலே 100 பருப்பு மெஷர்மெண்ட்டு கூட்டி எடுத்தீங்கன்னா 2 தக்காளி போட்டுக்கோங்க. நான் வெட்டி போடலை, அதனால் நான் முழுசாக போட்டுக்க, அதிலே வெந்துடும். அதனால் கீரி மட்டும்தான் நான் தக்காளி போட்டிருக்கேன். ஒரு 4 பக்கம் கீறிட்டு இப்போ நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். லைட்டாக காயப்பொடி வாசத்துக்கு தான். 1/4 டீஸ்பூன் நல்ல ஜீரகம். இப்போ அடைச்சி வச்சுக்கணும். இப்போ ப்ரெஷர் வந்துருச்சுங்க. நம்ம வெயிட் போட்டுக்கிடுவோம். இப்போ நமக்கு ப்ரெஷர்லாம் போயிருச்சுங்க, எடுத்துக்கிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. கரெக்டாக 2 விசில் வச்சுட்டு ஒரு விசில் சிம்மில் போட்டு நான் எடுத்திருக்கேங்க. வெந்திருக்கு, போதும். இப்போ தக்காளி நான் முழுசாக தான் போட்டேன், கீரி தான் போட்டேன். அப்போ இப்படியே இருக்குது. நம்ம உடச்சி விட்டுக்கிறோம். கரண்டியை வச்சே நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் பொடி இதெல்லாம் சேர்த்துக்குருவோம். நான் டிபன் சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டிபன் சாம்பார் வீடியோ. அதோட லிங்கு தரேன், அதையும் பார்த்துக்குங்க. உரப்புக்கு வேணால் அரை டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். இல்லைன்னா உரப்பு இதே இதிலே உரப்பு இருக்கும். கரெக்டாக போனால் நமக்கு சாம்பார் பொடியே போதும்.
நல்லா 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கொதி வரட்டுங்க. இப்போ போதுங்க, இறக்கிறோம். ரெடி ஆச்சு. தாளித்து கொட்டிக்கிறோம் இதில் டிஃபன் சாம்பாருக்கு. இப்போ தாளித்து ஊற்றிக்கிறோங்க. நான் 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. பாசிப்பருப்பு எடுக்கும்போது டிஃபன் சாம்பாருக்கு நல்லா இருக்குங்க. கழுவிட்டு நான் ஒரு 10 நிமிஷம் நனைய வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 2 தக்காளி எடுத்து கொஞ்சமாக சிறிய ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கிறேன். காயப்பொடி சேர்த்துக்கலாம். பருப்புக்கு சாம்பாருங்கும் போது காயப்பொடி சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிக்கலாங்க பருப்பு முங்குற அளவுக்கு. இப்போ ப்ரெஷர் வரவும் நம்ம வெயிட் போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 4-5 விசில் வச்சு எடுத்துக்கிறலாம். ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. பருப்பு சாம்பார் நல்லா கொதிக்குதுங்க. காய் ஒன்றும் போடலை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அப்படியே கரண்டிட்டு வச்சு கூட இப்போ ஒரு கடை கடைஞ்சி விட்டுக்கிட்டோமாக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாசிப்பருப்பு சாம்பார், டிஃபன் சாம்பார் அருமையாக இருக்கும். இப்போ இதை தாளித்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ தாளித்து விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஒரு அருமையான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃபன் சாம்பார். இப்போ குக்கர் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிளகாய். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு இப்போ தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் தக்காளி வெங்காயத்தையும். இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ டிஃபன் சாம்பார் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா 4-5 விசில் வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா இதுவாகிடுச்சுங்க. இப்போ லைட்டாக நம்ம மத்து இருந்தால் கூட மசிச்சு விட்டுக்கலாம், இல்லைன்னா கரண்டி இருந்தால் இந்த மாதிரி கூட நம்ம மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நான் மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் கலக்கிட்டேன். இப்போ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கிறணும். இன்னும் எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ நம்ம சேர்த்துக்கலாம் சாம்பார். இதை நல்லா ஒரு 5 நிமிஷம்னாலும் நல்லா நம்ம கட்டி இல்லாமல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியெல்லாம் சேர்த்ததுனால நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கு, சாம்பாருக்கு தேவையான. இப்போ நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கிக்கலாம். இப்போ தாளிப்பை நம்ம சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது கொஞ்சமாக நம்ம இந்த சூட்டில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தாளித்து விடுங்க. டேஸ்ட்டு ஜம்முன்னு சாம்பார் வாசனையாக இருக்குங்க. இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சாம்பார் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணிட்டோங்க குக்கரில். ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகும் கடுகு, வெந்தயம், ஜீரகம். இது இப்போ கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய், 2 வத்தல், கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இதில் நான் தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக ஒரு டிஃபன் சாம்பாருக்கு நம்ம எவ்வளோ காய் போடணுமோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கம்மியாகவே சேர்த்துக்கிட்டால் போதும். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்குருவோம்.
இப்போ இதில் 2 ஸ்பூன் டிபன் சாம்பார் பொடி, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் இப்போ பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி காயை வேக விட்டுக்கலாம். 5 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்குவோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வற்றி இருக்குது. இப்போ இதில் இந்த ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் கரைச்சி வச்சுருங்க, ஊறிக்கிறோம். அதே இதில் ஒரு 2-3 கப்பு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். உடனே கலந்துருங்க. 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டாச்சுங்க. 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் கூட நீங்கள் போட்டுங்க. லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சு அழகாக காய் எல்லாமே வெந்துருச்சுங்க. அருமையான டிபன் சாம்பார் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. தோசை அரிசியில் மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான டிபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ பருப்பை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கிறலாம். பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, இல்லை 4 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பருப்பும் வெந்துருச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதில் இப்போ சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு இப்போ நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
அது கூட 3 மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பாத்திரத்தை கழுவுன தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து இப்போ கரைச்சி எடுத்துருக்கேன். நான் எப்பயுமே சொல்கிறதாங்க, சாம்பாருக்கு புளி ஊற்றும் போது ஒருக்க கரைச்சி ஊற்றினா போதுங்க. திரும்ப திரும்ப புளி குழம்புக்கு மாதிரி கரைச்சி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், தேவைக்கு சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு இப்போ கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் எல்லாம் தண்ணி ஊற்றி கலந்ததுனால இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, அருமையான டிபன் சாம்பார், வெங்காயம் டிபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் நல்லா இட்லி கூட நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அலசி எடுத்திருக்கேன் ஒரு அலசு தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாலே போதும். பருப்புக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள். இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேன் சூடானது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன் துருவுனது. அதை சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறலாம். சாம்பார் விரும்பி சாப்பிடுவாங்க ஊற்றி. இதில் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ தேங்காய் ஓரளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதில் இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். டிபன் சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் காரத்துக்கு.
ஏற்கனவே பருப்பு வேகும்போது மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த சூட்டிலே நம்ம பொடியெல்லாம் வறுத்து எடுத்தால் போதும். இப்போ பருப்பும் வேக வச்சாச்சு, மசாலாவும் ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாம்பாரை தாளிச்சுக்கிறலாம். கடாய் சூடான நான் அதில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானும் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் வெடிக்குது. வெடித்ததும் நல்லா வெடிக்கட்டும். வெடிக்கும். இப்போ நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சாம்பார்ன்றனால காரத்துக்கு ஒரு மிளகாய், அது கூட ஒரு வத்தல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வதக்கிக்கலாம். சேர்த்துட்டு இதில் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிடலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயமும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. ஏற்கனவே நான் பருப்பு வேக வைக்கும்போது நம்ம காயப்பொடி போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு தண்ணி எல்லாம் சேர்த்தனால உப்பு பார்த்துட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். மசாலா எல்லாம் பருப்பெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாசிப்பருப்பு சாம்பார் நமக்கு ஏற்கனவே நல்லா பாசிப்பருப்புனாலே திக்காக இருக்குங்க. அதனால் நீங்கள் தண்ணியாக வச்சா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ நம்ம மல்லியில் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான வெங்காய டிபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. காய் ஒன்றும் போடலாம்.